புத்தக பிரியர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வா எந்தன் வண்ண நிலவே பகுதி ஆறு தொடர்கிறது. மீனாட்சி அம்மன் கோவிலில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாகத்தான் இருந்தது. சாமி தரிசனம் செய்ய வரிசை வரிசையாய் மக்கள் நின்றிருந்தார்கள். என்றாலும் உடனுக்குடன் சென்று தந்தையும் மகளும் சாமி தரிசனம் செய்தார்கள். வைர மூக்குத்தி மின்ன எல்லாமே எனக்கு தெரியும் என்ற பாவனையில் கருவறையில் அவள் நின்ற கோலத்தை விட்டுவர அந்த தகப்பனுக்கு மனமே வரவில்லை. நினைவு தெரிந்த நாள் துக்கமோ சந்தோஷமோ அவளிடம்தான் சென்று நிற்பார். அவர் தாய்க்கும் மகனுக்குமான உறவு அவர்களுடையது. மகன் பேரும் புகழுமாய் வாழ வேண்டும் என ஆசைப்பட்டு அவரின் பெற்றோர் வெகு வாஞ்சையோடு வைத்த பெயர் கீர்த்திராஜன். அவரும் அந்த பெயருக்கு ஏற்றாற்போல்தான் வளர்ந்தார். சாந்தாவை கரம் பிடித்த பிறகு அவரின் வாழ்வு மேலும் வளமானது. அழகான வீடு, அருமையான மனைவி, அன்பான குழந்தைகள், இதைவிட பேரின்பம் கிடையாது என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்தவர் கீர்த்திராஜன். அவருடைய சந்தோஷமான குடும்ப வாழ்வை மேலும் பூர்த்தியடைய செய்தவள்தான் தாட்சாயினி. நல்ல மகளாய், நல்ல கணவனாய், நல்ல முதலாளியாய், பழகியோருக்கு நல்ல மனிதனாய் இருக்கும் அவருடைய வாழ்வை முழுமையாக்கியவள் இந்த தாட்சாயினிதான். அவருடைய தாயும் தகப்பனும் காசிக்குச் சென்ற சமயம் பிறந்ததால் பேத்திக்கு தாட்சாயினி என்று தட்சனின் மகள் பெயரை வைத்தனர். அறிவும் பொறுமையும் நிறைந்த தனது மகளை எப்போதும் பொறுமையோடுதான் அவர் பார்ப்பார். தன் மனைவியின் குணம் அப்படியே அவளிடமிருந்தது. அடக்கமான அந்த குணத்திற்காகவே அவளை மிகவும் பிடிக்கும். என்ன விஷயம் அப்பா? ஏதேதோ யோசனைகளோடு மௌனமாய் அமர்ந்திருந்த தகப்பனின் சிந்தனை குளத்தில் கேள்வி கல்லெறிந்து கலைத்தாள். சம்மந்தி எனக்கு போன் செய்தார் தாட்சா. நீ எந்த முடிவோடு வீட்டை விட்டு கிளம்பினாய், இப்போது என்ன முடிவெடுத்துள்ளாய் என கேட்டாரம்மா. அப்பா, நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்று எனக்கு விளங்கவில்லை என்று குழம்பியவளாய் கேட்க, எனக்கு எல்லாம் தெரியும் அம்மா. மாப்பிள்ளையை பற்றி அத்தனை விஷயங்களையும் கல்யாணத்திற்கு முன்பே என்னிடம் சொல்லிவிட்டார்கள் என்றார் தலையை குனிந்தபடி. மேலும் நானாகத்தான் உன்னிடமும் அம்மாவிடமும் மறைத்தேன். தவறு என் மீதுதான் அம்மா என்றபோது ஒரு நிமிடம் அதிர்ந்துதான் போனாள். தன் கணவன் சொன்னது ஒருவேளை உண்மையா? பணத்திற்காக தன் அப்பாவும் சோடை போய்விட்டாரா என்ன? ஆனால் தன் தகப்பன் பணத்திற்கு அவ்வளவு முக்கியம் கொடுப்பவர் இல்லையே. விஸ்வாவின் அளவிற்கு வசதி இல்லை என்றாலும் கஷ்டம் என்று வருகிறவர்களுக்கு முடிந்த அளவுக்கு உதவி செய்யும் நிலையில்தானே நாம் இருக்கிறோம். அப்படி இருக்கையில் தெரிந்தே பாழுங்கிணற்றில் தள்ளிவிட்டு விட்டாரே. இப்படி செய்ய தான் ஒன்றும் அப்பாவிற்கு பிடிக்காத மகளும் இல்லையே. ஒரு மாற்றாந்தாய் மூத்தவளின் மகள் மீது ஓரவஞ்சனையாக நடப்பது போல் அல்லவா முடிவு எடுத்திருக்கிறார். அதுவும் தன் உயிரையே வைத்திருக்கும் அவள் விஷயத்தில். இருப்பது போதும் என்ற மனநிலைதான் நல்லது என்று எங்களுக்கு சொல்லி சொல்லி வளர்த்த அப்பாவின் மனதை விஸ்வாவின் காசுகளும் சொத்துகளும் கலைத்து விட்டதா? என்னம்மா ஒன்றுமே பேசாமல் அமைதியாகிவிட்டாய்? தயக்கமாய் கேட்டவரிடம், ஒன்றுமில்லையப்பா, எல்லாம் தெரிந்தும் என் விஷயத்தில் நீங்கள் ஏனப்பா இப்படி ஒரு முடிவெடுத்தீர்கள்? என் மகள் மீது எனக்கு இருக்கும் நம்பிக்கைதான் தாட்சா நான் இப்படி ஒரு காரியம் செய்ய காரணமாயிருந்தது. உனக்கு உன் தாயைப் போல் பொறுமையான குணம். எதையும் தட்டி கொடுத்து சென்று விடுவாய். புரோக்கரிடமே குடும்ப உண்மைகளை சொல்லியிருந்த உன் மாமனாரின் நேர்மை எனக்கு பிடித்திருந்தது. பெண்களால் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஏற்பட்ட மனக் கஷ்டங்களையும் அதன் வடுக்களையும் இன்னொரு பெண்ணால்தான் மாற்ற முடியும். அதுவும் அறிவும் அடக்கமும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கொண்ட என் பெண்ணால் அது முடியும் என்று நிச்சயமாக நம்பினேன். உன்னை கல்லைக் கட்டி கடலுக்குள் தள்ளவில்லையம்மா. வெறும் கயிற்றைக் கட்டித்தான் இறக்கியிருக்கிறேன். உன்னால் நிச்சயமாக சமாளித்து முத்தெடுக்கும் திறமை உள்ளது. அப்படி முடியாது என்று நீ தவிக்கும் நிலையில் அப்பாவும் உன் மாமனாரும் கயிற்றை பிடித்து இழுத்து காப்பாற்றுவோம் என்றவரிடம், எல்லாம் சரிதானப்பா. ஆனால் இந்த விஷயங்களை எதற்காக அம்மாவிடம் மறைத்தீர்கள்? அதற்கு என்ன காரணம்? ஒரு தாய்க்கு எத்தனை வயதானாலும் தன் குழந்தை அவளுக்கு இன்று பிறந்த குழந்தை போலத்தான் தெரிந்தே சிக்கல்கள் நிறைந்த சூழ்நிலைக்குள் அதை அனுப்பி வைக்க சம்மதிக்க மாட்டாள். அது தான் தாய்க்கும் தந்தைக்கும் உள்ள வித்தியாசம். தன் குழந்தைகளின் கஷ்டத்தில் கூட இருந்து கை கொடுப்பவன் தகப்பன். தன் குழந்தைகளுக்கு கஷ்டமே உண்டாகக்கூடாது என்று நினைப்பவள் தாய். அப்படியிருக்கையில் இதை உன் அம்மாவிடம் நான் எப்படி சொல்வது? அம்மா, உன் வாழ்க்கை அடர்ந்த கானகத்தின் நடுவே இருக்கும் எழில் மிகுந்த மாளிகை போல. உன் கையில் மனைவி மருமகள் என்ற கூர்முனை கொண்ட கோடரிகள் உள்ளன. பாதையை அமைப்பது கொஞ்சம் கடினம்தான் என்றாலும் பாதையை அமைத்த பின் பயணமும் அதன் பலனும் சுகமானதாயிருக்கும். உண்மைதான் அப்பா. ஆனால் ஆனால் இந்த காட்டில் இருப்பது அனைத்துமே முள்மரங்கள். காயங்களும் அதனால் ஏற்படும் ரணங்களும் மிக மிக அதிகம். என்றாலும் நீங்கள் என் மீது வைத்த நம்பிக்கை எள்ளளவும் குறையாமல் இருக்க நான் முயற்சி செய்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் அப்பா, புதிதாக இருக்கும் ஒரு காகிதத்தில் எதையும் பதிவு செய்வது என்பது மிக மிக எளிதான ஒரு விஷயம். ஆனால் ஏற்கனவே பல விஷயங்கள் அதுவும் கிறுக்கல்களாக பதிவு செய்யப்பட்ட ஒரு காகிதத்தில் எத்தனைதான் அழகான ஓவியம் என்றாலும் அதை பதிவு செய்வது மிகவும் கடினமான ஒன்று. ஆயிரம்தான் தகுதியே இல்லாத போதும் நான் உங்கள் மகள். அதனால் உங்களுக்கு நான் உயர்ந்தவளாக இருக்கலாம். ஆனால் அடுத்தவர்களுக்கு என் ஸ்தானம் மாறும்போது அதன் மாறுதலை அங்கீகரிக்க நிச்சயம் கால அவகாசமும் வேண்டும். என் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் வேண்டும் தானே? ஓர் உயிர் பூமியில் ஜனிக்கும்போது அதற்கு எல்லாமாய் இருப்பவள் தாய்தான். ஒரு உயிர் பிறந்த பிறகுதான் அதை மற்றவர்கள் நேசிக்கத் தொடங்குவார்கள். தந்தை, தாத்தா, பாட்டி, மாமா, அத்தை, சித்தப்பா, சித்தி, பெரியப்பா, பெரியம்மா என்று பல உறவுகள். ஆனால் அது ஜனிக்கும் முன்பே உருவாகத் தொடங்கியதில் இருந்தே அதை தன் உயிர் போல நேசித்து அதற்கு பிடித்ததை உண்டு பிடிக்காததை தள்ளி உடல் தளர்த்தி நடை தளர்த்தி அதை கஷ்டமான சுமையாக எண்ணாமல் தனக்கு கிடைத்த கௌரவமாய் ஒரு தளமாய் தவமாய் மேற்கொள்பவள்தான் தாய். அப்படிப்பட்ட தாய் என்ற உறவே தனக்கு தவறாகி போனதே, அதனால் தான் பட்ட கஷ்டங்கள் ஒரு புறம் இருந்தாலும் தன் தகப்பன் பட்ட துயரங்கள் எத்தனை! அதை பக்கத்திலிருந்து ஒவ்வொரு நிமிடமும் அனுபவித்தவன் அவன். உலகத்திலேயே கொடுமையான விஷயம் என்னவென்றால் தனக்கு பிரியமானவர்கள் கஷ்டப்படுவதை பார்ப்பதும் அதற்கு ஒன்றும் செய்ய முடியாதபடி கையை கட்டிக்கொண்டு தவிப்பதும் தான். அப்படித்தான் இந்த நிமிடம் வரை அவன் இருந்திருக்கிறான். தாய் தன் தாய் தான் இப்படியென்றால் தன் உயிரை விட அதிகமாக நேசித்து அவள்தான் தன் உலகம் என்று எண்ணி எண்ணி உருகிய ஒரு பெண், அவளும் தன் உணர்வுகளுக்கு கொஞ்சம் கூட மதிப்பளிக்காமல் சுக்கு நூறாக நொறுங்கி விட்ட அவள் ஏற்படுத்திய வலி இன்று வரை தொடரத்தானே செய்கிறது. அந்த வலி ஏற்படுத்தின பயம்தானே தாலி கட்டி வந்த மனைவியிடம் கூட அவன் தொலைவிலேயே நிற்கும்படி செய்தது. இயல்பாக சாதாரணமாய் கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் கூட தனக்கு எட்டா கனியாகிவிட்டதே. தாட்சாயணி பெயருக்கு ஏற்றாற்போல் சாட்சாத் அந்த சக்தியின் சொரூபம்தான். இன்னொரு பெண்ணாய் இருந்திருந்தால் அவளுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியில் உடைந்தே போயிருப்பாள். ஆனால் அவள் அப்படி உடைந்து போகவில்லை. தனக்கு ஏற்பட்ட வலியை கூட அவள் வெளியில் காட்டவில்லை. அத்தனை அருமையான பெண். நீலிமாவிற்கு முன் இவள் தன் வாழ்க்கையில் வந்திருந்தாலோ, இல்லை நீலிமாவை தான் சந்திக்காமலேயே இருந்திருந்தால் தன் வாழ்க்கை எத்தனை சந்தோஷமும் குதூகலமுமாய் இருந்திருக்கும். அன்பான மனைவி, கல்யாண வாழ்வின் பரிசாய் ஏங்கி தவிக்காமல் கிடைத்த தகப்பன் என்கின்ற ஸ்தானம் என்று தன்னை எத்தனை இன்ப இன்பமானதாய் இருந்திருக்கும். இப்போது இவையெல்லாம் கடலில் கரைத்த காயம்போல் வீணாகிவிட்டதே. இப்பொழுது அடுத்ததாக அவள் எடுக்கும் முடிவு எப்படி இருக்கும் என்று அவனால் அனுமானிக்க முடியவில்லை. எதுவாயிருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனத்திடத்தை தான் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் அவன் குழந்தை எந்த முடிவு என்று தெரியாதபோது அதன் வாழ்வு தன் வாழ்வைப் போலவே அமையுமா? ஆனால் நிச்சயமாய் தாட்சா தன்னை விட்டு விலக நேர்ந்தாலும் கண்டிப்பான முறையில் தன் குழந்தையை கைவிட மாட்டாள். ஸோ தாய் இல்லாமல் தவிக்கும் நிலை நிச்சயமாய் தன் குழந்தைகளுக்கு ஏறு நேராது. இப்படி பலவாறு யோசித்து கொண்டிருந்தவன் வெகு நேரங்கழித்தே உணர உணர்ந்தான். தன் மேஜையில் இருந்த கைபேசி ஒலியெழுப்பிக் கொண்டிருந்தது. கடிகாரத்தை பார்த்தான். நேரம் பத்தை தாண்டி இருந்தது. இந்த நேரத்தில் யாராயிருக்கும் என்றபடியே ரிசீவரை காதில் பொருத்தினான். விச்சு, எங்கே இருக்கிறாய்? அப்பாவின் குரல்தான். சந்தோஷத்தின் மிகுதியில் ஒலித்தது போல் இருந்தது அவனுக்கு. இல்லையெனில் அப்பா அவனை விச்சு என அழைத்திருக்க மாட்டார். அவர் அப்படி அவனை அழைத்து வெகு காலங்கள் கூட ஆகிவிட்டது. இப்போது இவ்வளவு சந்தோஷமாக அவனை அழைக்கும் விதமாக நடந்த விஷயம் என்னவாக இருக்கும் என்ற யோசனையோடே தொடர்புக்கு வந்தான். சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்? நீ எங்கே இருக்கிறாய் விஸ்வா? கார்மெண்ட்ஸில் தான் இருக்கிறேன் அப்பா. என்ன விஷயம் சொல்லுங்கள் என்றான் உணர்ச்சியற்ற குரலில். உன் மாமனார் தாட்சாவை விட்டு செல்வதற்காக வந்திருக்கிறார் விஸ்வா. நீ வந்து விட்டாய் என்றால் உன்னையும் பார்த்து விட்டு செல்லலாம் என்று அவர் முடிப்பதற்கு முன்பாகவே அவசரம் அவசரமாக, இல்லையப்பா, நான் வருவதற்கு இன்று மிகுந்த தாமதமாகும். மெட்டீரியல் வருவதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். இன்ஃபேக்ட் நான் வருவதற்கு காலை கூட ஆகலாம் என்றான் விட்டேற்றியாக. சரி விஸ்வா, உன் மாமனார் உன்னோடு பேச வேண்டுமாம் என்றபடி அவர்கள் இருவரும் பேசுவதற்கு வழிவிட்டவர் மீது அவனுக்கு சிறு கோபம் கூட எழத்தான் செய்தது. அதை மறைத்தபடியே இட்ஸ் ஓகேப்பா, சொல்லுங்க சொல்லுங்கள் மாமா என்றான் அவர் வார்த்தைகளுக்காக காத்திருந்தவனாய். நான் கிளம்புகிறேன் மாப்பிள்ளை. நீங்கள் வரும் வரை காத்திருந்து செல்லவில்லை என மனதில் ஏதும் வைத்துக் கொள்ளாதீர்கள். தாட்சா மிகவும் பலவீனமாய் இருக்கிறாள். உங்கள் அத்தைக்கு அவளை அனுப்பி வைக்க மனமே இல்லை. தாட்சா தான் பிடிவாதமாக கிளம்பி வந்துவிட்டாள். தயவு செய்து அவளை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படி உங்களிடம் சொல்லச் சொன்னாள். நீங்கள் சங்கடப்பட்டு கொள்ளாதீர்கள் மாப்பிள்ளை. சொல்லச் சொல்லிய விஷயத்தை சொல்வது என் கடமை. மற்றபடி உங்களுக்கு தெரியாததா? பெற்ற மனம் பித்தல்லவா என்றார் சங்கடம் தோய்ந்த குரலில். கண்டிப்பாக மாமா, கவலைப்படாமல் இருங்கள் என்றான் நம்பிக்கை தரும் விதமாய். விஸ்வா சொன்னது போலவே வருவதற்கு மிகுந்த தாமதமாகி போனது. கிட்டத்தட்ட இரவு இரண்டு மணிக்கு தான் அவர்கள் அறைக்குள் நுழைந்தான். அந்த இரவு நேரத்தில் தூங்காமல் ஏதோ ஒரு புத்தகத்தில் முகம் புதைத்து கொண்டிருந்தவள் நிசப்தம் கலைந்து நிமிர்ந்தாள். விஸ்வாவின் முகம் துடைத்து வைத்தது போல் அத்தனை சுத்தமாய் உணர்ச்சியே இல்லாமல் இருந்தது. ஒரு வாரத்திற்கும் மேலாக தாய் வீட்டில் தங்கிவிட்டு வந்த புது மனைவியை பார்க்கும் கணவனின் கண்களில் எத்தனை எத்தனை காதல் பாசம் தெரியும். முகமே ஆயிரம் விளக்குகள் ஏற்றி வைத்தது போல பிரகாசமாயிருக்கும். அதிலும் தன் கருவை சுமந்து கொண்டிருக்கும் மனைவியை பார்க்கும் கணவன் முகத்தில் எத்தனை கனிவும் பெருமிதமும் இருக்கும். அப்படி எதுவுமே அவன் முகத்தில் தெரியவில்லை. படிக்கின்ற காலத்திலும் சரி, நல்ல பருவத்திலும் சரி, அவள் மிகவே ஒழுக்கமான நல்ல குணாதிசயமான பெண். தன் வீட்டில் பார்த்து மணம் முடிக்கும் தன் கணவனுக்குத் தன் எண்ணங்களால் கூட களங்கப்படாத பெண்ணாக இருக்க வேண்டும் என்று மிகவும் கவனமாகவே இருந்திருக்கிறாள். அப்படிப்பட்ட தனக்கு கணவனின் இந்த விட்டேற்றியான குணம் மிகவே அதிர்ச்சியையே தந்தது என்பது அவளது முகத்தில் முகத்தை பார்த்தால் யாராலும் புரிந்து கொள்ளும் விதமாக அப்பட்டமாக வெளிப்படுத்தினாள். எவ்வளவு முயன்றும் அவளால் அதை மறைக்கவே முடியவில்லை. அதுவும் விஸ்வாவின் முன் அதை வெளிப்படுத்தக்கூடாது என்று அதிகமாக முயன்று அதற்கும் அதிகமாகவே தோற்று கொண்டிருந்தவளிடம், ஏன் இன்னும் தூங்காமல் விழித்து கொண்டிருக்கிறாய் என்றான் உணர்ச்சியற்றவனாய். இல்லை, தூக்கம் வரவில்லை என்றாள் மென்று விழுங்கியபடி. நான் வரும்வரை காத்திருந்து என்னை இம்ப்ரெஸ் பண்ணும் முயற்சியா என்றான் மிக மிக கேலியான குரலில். இல்லை, இல்லவே இல்லை என்றாள் மிக மிக அவசரமான குரலில். நீ திரும்ப வரமாட்டாய் என்று அப்பா நினைத்திருப்பார் போல என்று கூறியபடியே அவளுடைய முகத்தை பார்த்தான். அவள் அவனுடைய வார்த்தைகளுக்கு காத்திருப்பவள் போல் அவனுடைய முகத்தையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். ரொம்ப சந்தோஷம் தெரிந்தது அவர் குரலில். உங்களுக்கு இல்லையா என்று தொண்டை வரை வந்த குரலை வெளிவர விடாமல் அப்படியே விழுங்கினாள். பட் எனக்கு நிச்சயம் நிச்சயமாக தெரியும் நீ திரும்ப வருவாய் என்று என்றான் மிக மிக அழுத்தமான குரலில். ஆச்சரியம் கலந்த முகத்தோடு அவனை நோக்க, அத்தனை சீக்கிரத்தில் இந்த சொகுசான வாழ்வு, சொத்துக்கள், ஆள், அம்பு, சேனை என்று அத்தனையும் உன்னால் சுலபத்தில் விட்டு விட்டு செல்ல முடியுமா தாட்சா? கள் குடித்த குரங்கை போல உன் மனம் அலைபாயும். அதனால் எப்படியும் திரும்பி விடுவாய் என்று எனக்கு நிச்சயமாய் தெரியும் என்றான் மிக மிக கேவலமாய். என்ன சொல்கிறான் இவன்? இவன் பேசும் வார்த்தைகளை புரிந்து கொள்ளவே இந்த ஜென்மம் போதாது போல் எனக்கு. பிறகு இவனை எப்படி நான் புரிந்து கொள்வது? இவ்வளவு கீழ்த்தரமாய் தன்னை பற்றி எடை போட்டிருக்கிறான். அவன் தாய், காதலி என இருவர் மீதும் உள்ள கோபத்தை தன் மீது அல்லவா திணிக்கிறான். வார்த்தைகளாலேயே முடிந்த அளவு ரணப்படுத்துகிறான். இப்படி இவனால் எப்படி எல்லாம் பேச முடிகிறது? ஒவ்வொன்றாய் யோசித்து யோசித்து பித்து பிடித்தவள் போல் உட்கார்ந்திருந்தாள். சுய நினைவிற்கு திரும்பிய போது அவன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். இப்பொழுது கூட அவன் முகத்தில் வார்த்தைகளாலேயே அவளை கொன்று போட்ட குற்ற உணர்வு கொஞ்சம் கூட தெரியவில்லை. எப்படி இவனால் இப்படியெல்லாம் என்னை பேச முடிகிறது? வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையை மணமுடித்ததை தவிர நான் என்ன தவறு செய்தேன்? ஒரு தவறும் செய்யவில்லையே. நான் அவனை நோ செல்லும் ஒவ்வொரு அடிக்கும் அவன் என்னை விட்டு இரண்டடி பின்னோக்கிச் செல்கிறான். இவனிடத்தில் நான் என் காதலை அன்பை எப்படி புரிய வைத்து என்னவென்று எடுத்துச் சொல்வேன்? அவளுக்கு என்னவென்றே புரியவில்லை. தலை பாரமாயிருப்பதைப் போல் உணர்ந்தாள். தட்டு தடுமாறிப் போய் தண்ணீரை குடித்தாள். குடித்த மறுநிமிடமே தொடங்கியது. தண்ணீர் சென்று விழுந்த மறுநொடியில் வயிற்றில் ஒரு பிரளயமே நடந்தது. ஒரே குமட்டல். வயிற்றில் உள்ள குடலே வெளியே வந்துவிடும் போல. அவசர அவசரமாக குளியலறைக்கு ஓடினாள். அதனையடுத்து என்ன நடந்தது என்றே அவளுக்கு தெரியவில்லை. கண்கள் திறந்திருந்த போதும் எல்லாம் இருட்டாக தெரிந்தது. காதுகள் இரண்டும் அடைத்து கொண்டன. அவள் பாதங்களுக்கு நடுவில் உலகம் பம்பரமாய் சுற்றியது போல் உணர்ந்தாள். கண்களை விழித்து பார்த்து சுய நினைவிற்கு திரும்பிய போது போது அவள் படுக்கையில் இருந்தாள். விஸ்வா பிரீசரிலிருந்து தண்ணீர் பாட்டிலை எடுத்து வாயில் கவிழ்த்து கொண்டிருந்தான். அவனது இரவு உடை மாறியிருந்தது. இரண்டும் இரண்டும் நாலு என்பது போல நடந்ததை ஓரளவு ஊகித்து அறிந்து கொண்டாள். அவளை அவளது அசைவை உணர்ந்தவன், நீ வரவில்லை என்று யார் அழுதார்கள்? காலையிலிருந்து ஒரே அலைச்சல். கொஞ்சம் ஓய்வெடுக்கலாமென வீட்டிற்கு வந்தால் விக்ரமாதித்தன் கழுத்தில் வேதாளம் தொங்கிக் கொண்டு இமிசித்தது போல உன் தொல்லை வேறு. மூச்சு விடாமல் பேசியவனை இதற்கு மேல் பேச விடக்கூடாது என்று முடிவெடுத்தவள் போல், எதற்காக விஸ்வா இவ்வளவு அலட்டிக் கொள்கிறீர்கள் என்றாள் மிக மிக அழுத்தமாக. வாட்? என்றான் அதிர்வாய். ஆமாம், இது உங்கள் இயல்பில்லை. நமக்கு திருமணமாகி மூன்று மாதங்கள் ஆகிவிட்டன. கிட்டத்தட்ட இரண்டு தடவை நாம் இருவரும் தனித்தனியாக மோதியிருப்போமா? அதன் பிறகு நம் இருவருக்கும் இடையில் சாதாரணமான பேச்சுவார்த்தைகள் கூட கிடையாது. ஏன் இருவரும் பார்த்து கொள்வது கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்போது இத்தனை நேரத்தில் இவ்வளவு ஆர்ப்பாட்டம் எதற்கு விஸ்வா? நீங்கள் சொன்னது போலவே நான் உங்கள் சொத்துக்களை மடக்கும் எண்ணத்திலேயே திரும்பி வந்ததாகவே இருக்கட்டும். ஏன் அதுதான் உண்மையும் கூட. அப்படி இல்லாமல் காதல் கணவனை தேடி ஓடி வரும் அளவிற்கா நம் தாம்பத்தியம் நடந்தது? என்ன? புருவம் உயர்த்தி கேள்வி கேட்டபோது இவள்தானா சிறிது நேரத்திற்கு முன்பு சுய நினைவின்றி கிடந்தவள் என்ற கேள்வி அவனுக்குள்ளாகவே எழுந்தது. அவளே உற்று என்பதை விட உறுத்து விழித்து கொண்டிருந்தான். நான் அன்று சொன்னது ஞாபகம் இருக்கிறதா விஸ்வா? நீங்களாக கழுத்தை பிடித்து தள்ளும் வரை நான் வெளியே செல்ல மாட்டேன் என்று. நான் இங்கிருப்பதும் இல்லாமல் இருப்பதும் உங்கள் கையில் தான் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு நிறுத்தியவள் அவன் அசையாமல் நிற்பதைக் கண்டுவிட்டு, என்ன பார்க்கிறீர்கள்? உங்களுக்கு தைரியம் இருந்தால் என்னை கழுத்தை கட்டி கொண்டு தொங்கும் வேதாளம் போல முடிவு செய்து இருந்தீர்கள் என்றால் இந்த நொடியில் கூட உங்கள் இல்லை இல்லை மாமாவின் முன்னிலையிலும் இந்த வீட்டில் வேலை பார்ப்பவர்கள் முன்னிலையிலும் கையையோ கழுத்தையோ பிடித்து இழுத்து கொண்டு போய் கேட்டிற்கு வெளியே விட்டுவிட்டு வாருங்கள். அதன் பின் உங்கள் சங்காத்தமே வேண்டாம் என்று விலகி விடுகிறேன். அதை எப்பொழுது என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். ஏய், என்ன மிரட்டுகிறாயா என்றான் அவசரமாகவும் கோபமாகவும். சத்தியமாக இல்லை. ஊர் பார்க்க நல்ல நேரம் பார்த்து கல்யாணம் பண்ணி கொண்டவள் நான். அதே போலத்தான் நான் விலகி போக வேண்டும். அதை விட்டுவிட்டு நாலு சுவருக்குள் எல்லாவற்றையும் அடக்கி அழுத்தி கொள்வதில் எனக்கு எந்த ஒப்புதலும் இல்லை. உங்களுக்கு தைரியம் வரும் வரை நான் காத்திருப்பேன். முடிந்தவரை சீக்கிரம் என்றால்.
இருவருக்கும் நலம் என்று முடித்தபோது விஸ்வா அயர்ந்து போய்தான் நின்றான். கல்யாணம் முடிந்த இரவில் ஒன்றுமே தெரியாமல் விழித்து கொண்டு நின்றவளா இவள்? இந்த போடு போடுகிறாள். தைரியம் வர வேண்டுமாமே, அதுவும் விரைவாகவே என்று சொல்கிறாளே, எத்தனை திமிர் இவளுக்கு! இத்துடன் வா எந்தன் வண்ண நிலவே ஆறாம் பகுதி முடிவடைகிறது. ஏழாம் பகுதியில் மீண்டும் வண்ண நிலவு வருவாள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஏன்னா நான் அடுத்தடுத்து வர்ற தொடர்ச்சியான நாவலை வந்து நான் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் உங்கள் ஃபோனில் வரும். சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, அடுத்த பகுதியில் நம்ம சந்திக்கலாம். Thank you.